Ponneri அருகே அனுமான் ஜெயந்தியை முன்னிட்டு ஆஞ்சநேயருக்கு சிறப்பு வழிபாடு நடைபெற்றது. ஏராளமான பக்தர்கள் கலந்து கொண்டு சாமி தரிசனம் செய்தனர். மார்கழி மாதம் மூல நட்சத்திர நாளான இன்று அனுமான் ஜெயந்தி திருநாளாக கொண்டாடப்படுகிறது. இந்நன்னாளில் ஸ்ரீ அனுமான் சர்வதேவதா சக்திகளின் அம்சம், புத்தி, கீர்த்தி, பலம், தைரியம், மனோசக்தி ஆகியவற்றை அருள்பவர். வேண்டியவர்களுக்கு அருள் தரும் வரப்பிரசாதி இவர் என்பதால் நாடு முழுவதும் அனுமான் ஜெயந்தி கொண்டாடப்படுகிறது. இதன் ஒரு பகுதியாக திருவள்ளூர் மாவட்டம் பொன்னேரி அடுத்த பண்டிகாவனூரில் உள்ள சிவவிஷ்ணு கோவிலில் வீற்றிருக்கும் ஆஞ்சநேயருக்கு சிறப்பு வழிபாடு நடைபெற்றது. கிரகதோஷம் நீங்க இவருக்கு வடமாலையும், கல்வியில் தடை சுணக்கம் நீங்க வெற்றிலை மாலையும், பிரிந்த தம்பதியினரை ஒன்று சேர தேங்காய் மாலையும், தடைகளை நீங்கி உயர் பதவி அடைய துளசி மாலையும், தீராத நோய் தீர வெண்ணெய் காப்பு சாற்றியும், குழந்தை பாக்கியம் பெற சந்தன காப்பும் சாற்றப்பட்டது. அனுமானுக்கு உகந்த பொரி உருண்டை, புளி சாதம், எலுமிச்சை சாதம், தயிர் சாதம் மற்றும் பழ வகைகளை படையலிடப்பட்டிருந்தது. விழாவின் நிறைவாக ராமபக்த அனுமானுக்கு சிறப்பு பூஜை செய்யப்பட்டு அதனைத் தொடர்ந்து மகா தீபாராதனை காண்பிக்கப்பட்டது. இதில் ஏராளமான பக்தர்கள் கலந்து கொண்டு சாமி தரிசனம் செய்தனர். தொடர்ந்து பக்தர்களுக்கு அறுசுவையுடன் கூடிய பிரசாதங்கள் வழங்கப்பட்டன.
வாங்க, அப்படியே சுத்தி வாங்க.
Yeah.